சீமானுக்கு அனுமதி கிடையாது, பயந்து நடுங்கும் ஸ்டாலின் காவலர்கள், அந்த பயம் உங்களுக்கு இருக்கணும்டா என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி தொடங்கியதிலிருந்து இன்று வரைக்கும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது அவர்களது கொள்கை மட்டும்தான். பணத்தை பற்றி எந்த ஒரு இடத்திலும் பேசாமல் தொடர்ச்சியாக மக்களுக்கு நாம் உழைக்கிறோம் என்பதை தெரியப்படுத்துவதற்காக எந்த ஒரு தேர்தலையும் விட்டு விலகாமல் இன்று வரைக்கும் கடைசியாக நடந்த இடைத்தேர்தல் வரைக்குமே அவங்களது வேலைகளை சரியாக பார்த்துட்டு வராங்கன்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் பணியில் அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் இறங்கி ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஒன்று திரட்டி நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கணும், இந்த மாவட்டத்தில் நமது வெற்றியை பதிவு செய்ய என்னென்ன விடயங்கள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கலந்தாய்வு கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் அதே நேரத்தில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அது எதற்காக அப்படின்னும் போது இங்கே இருக்கக்கூடிய கனிம வள கொள்ளைகள்லாம் திருடு போது களவு போகுது அப்படிங்கிறத ரொம்ப எளிதாக நம்ம மக்கள்கிட்ட சொல்லலாம். ஏன் நம்ம சொல்கிறத விட அதிகமாக அவர்களே அதை பார்க்கிறார்கள். அதனால் அதை மறுப்பதற்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் அது போகிறதன் மூலியமாக நம் சந்ததிகளே பாதிக்கிறது, நம் வாழ்வியல் இதனால் எந்த அளவுக்கு பிரச்சனை நடக்கிறது, நம்மளுடைய அந்த செல்வங்கள் நம்ம கனிம வளங்கள் எல்லாமே போயிருச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃப்யூச்சரில் மலைங்கிறதை எதை உங்கள் குழந்தைகளுக்கு காட்டுவீர்கள்? அந்த மலையில் இருக்கக்கூடிய பல வளங்களும் அதே நேரத்தில் அதை உருவாக்க முடியாத ஒன்று அப்படின்னு தெரிந்தும் இதை வெட்டி எடுக்கிறார்கள் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துவதற்கு நமக்கு அந்த கனிம வளங்களுடைய பிரச்சனைகள் என்னங்கிறது தீர தெரியணும். அப்போ அதை சரி செய்யக்கூடிய கட்சி யாருங்கிறது தான் முக்கியம். ஏன்னா உடனே மக்களுக்கு தோன்றுவது என்ன அப்படின்னா, யார் வந்தாலும் இதை செய்ய தானே போகிறாங்க அப்படின்னு. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்தால் அந்த மாதிரியான நிகழ்வு நடக்காதுங்கிறது தான் மக்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உறுதி. ஆனால் அந்த ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடத்தக்கூட அனுமதி மறுக்கப்படுகிறது. அதற்கு சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே நாம் தமிழர் கட்சியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா சரியாக விதிமுறைகளை வந்து அவங்க கடைபிடிக்க மாட்டாங்க. அவங்க வந்து சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் வகையில் இருக்கும் அப்படிங்கிறதால இந்த இடத்துல வந்து போக்குவரத்து மிகுதியாக இருக்கக்கூடிய இடம், பள்ளி, கல்லூரி மற்றும் அலுவலக பணிக்கு செல்பவர்கள்லாம் பாதிக்கக்கூடும். அதன் காரணமாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் காவல்துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அனுமதியை மறுத்து ஒரு அறிக்கையை நாம் தமிழர் கட்சிக்கு சமர்ப்பித்திருக்காங்க. இப்படி ஒரு விடயத்தை இதுவரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டே இருக்க மாட்டீங்க. எந்த கட்சிக்கும் இந்த அளவுக்கு கெடுபிடி இருக்காது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லாவே தெரியுது. ஒருவேளை அவர்களுக்கு அந்த இடம்தான் பிரச்சனைனாலும் மாற்று இடத்தை கூட அவங்க சொல்லி முடிக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த நிகழ்வே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவர்களது நோக்கம் என்ன அப்படிங்கிறதும் எந்த அளவிற்கு இந்த திராவிட மாடல் அரசு ஸ்டாலினுடைய காவலர்கள் சீமானை கண்டு அஞ்சுகிறார்கள் அப்படிங்கிறது இந்த விடயத்தின் மூலமாக ஊர்ஜிதமாகிறது.